எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம முட்டி வலி, முதுகு வலி, குறுக்கு வலி எல்லாம் இருக்கிறவங்களுக்கும் ஒரு மருந்தாக பிரண்டை பொடியை சொல்லுவாங்க. பிரண்டையில் வந்து குழம்பு வைக்கலாம், துவையல் அரைக்கலாம், அதுக்கப்புறம் பொடி பண்ணலாம். பொடியிலே ரெண்டு மூணு வகையாக பண்ணலாம். அதில் இன்றைக்கி நம்ம ஒரு பொடி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். சூடான சாதத்தில் நெய் விட்டு இதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய மூட்டு வலி, முதுகு வலி எல்லாமே போயிடும். அதோட பெண்கள் கட்டாயமாக இது சாப்பிட்டா இடுப்பு வலிமையாக இருக்கும். அதனால் சின்ன வயசு உள்ளவங்கலேருந்து வயதானவங்க வரைக்கும் இதை கட்டாயமாக சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கணும். இன்றைக்கி நம்ம எப்படி பிரண்டை பொடி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நாட்டு பிரண்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். ஒரு சிலர் சுண்டு விரல் அளவுக்கோ இல்லை அதை விட கொஞ்சம் சின்னதாகவோ நறுக்குவாங்க. அந்த மாதிரி நறுக்கும்போது எண்ணெயில் வறுபடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், சரியாக வதங்காது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக அது பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக வதங்கும், நல்லா ஒன்று போலேயே வதங்கிரும். அதனால் நான் அந்த பவுல் நிறைய எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பன்னெண்டு மிளகாய் வத்தல், ஒரு பெருங்காய கட்டி, என்னுடைய கைக்கு ஒரு பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். எள்ளு ஒரு டீஸ்பூனை விட கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். எடுத்து வச்சுருந்த பெருங்காயத்தை அந்த எண்ணெய் சூடானோடனே பொரித்து எடுக்க போகிறேன். பொடிக்கு எல்லாமே பெருங்காயம் கொஞ்சம் கூட இருந்ததுன்னா நல்லா மணம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொரிஞ்ச பெருங்காயத்தை ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சாச்சு. இப்போ பிரண்டையை என்னுடைய கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த எண்ணெயில் சூ சூடாக இருக்கிற எண்ணெயில் சேர்த்துட்றேன். சேர்த்தா அது வந்து அந்த தண்ணி சத்தெல்லாம் வற்றி நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போ தான் கெட்டு போகாது. நீர் சத்து எல்லாமே அதிலேருந்து நீங்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், முதல்ல இருந்த நேரத்துக்கும் இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இருக்கிற நேரமும் வேறுபாடு தெரியும். இப்போ நல்லா சலசலப்பு எல்லாமே அடங்கிருச்சு. இந்த நேரத்தில் நான் அதை எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து எடுத்து பெருங்காயம் வச்சுருக்க தட்டுலேயே இதையும் ஆற வச்சுக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுப்பாக ஆயிரும்.
அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் வறுத்து எடுக்கணும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க பிரண்டை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரித்து எடுத்து பெருங்காயத்தோடு சேர்த்து வச்சுக்கலாம். இந்த பொரித்து எடுக்கிறதுல தான் இதில் இருக்கக்கூடிய அரிப்புத்தன்மை போகும். இல்லைன்னா நாக்கெல்லாம் அரிக்கும். நாக்குக்கே அரிச்சதுன்னா நம்ம வா சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த குடல்லாம் எவ்வளோ அரிப்பு இருக்கும். அதனால் இதை இது ரொம்ப மருத்துவ குணம் உடையது. இந்த எண்ணெயை மிச்சம் இருக்கிற நல்லெண்ணெயை ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஆற வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா முட்டு வலி, குறுக்கு வலி இதுக்கெல்லாம் இது சிறந்த நிவாரணி. இதை நான் ஒரு கிண்ணத்தில் ஆற வச்சுருக்கேன். அதே கடாயில் எடுத்து வச்சுருந்த மிளகா வத்தலை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுறேன். நல்லா மொறு மொறுன்னு வறுபடட்டும். இந்த வறுபடுற மிளகாயோட நம்ம இந்த டிஷ்ஷுக்கு இந்த பொடிக்கு எவ்வளோ உப்பு போட போகிறோமோ அதையும் சேர்த்து வறுக்கிறோம். நான் ஏற்கனவே என் வீடியோலெல்லாம் சொல்லியிருக்கேன். அதாவது மிளகா வந்து அந்த நெடி வராமல் இருக்கணும்னா உப்போடு சேர்த்து வறுத்தோன்னா நெடி வராது. அதோட இந்த பொடிக்கு போட வேண்டிய உப்பில் இருக்கிற தண்ணி நீர்ச்சத்தும் போய் நல்லா ட்ரை ஆயிருச்சுன்னு சொன்னால் சீக்கிரமாக பொடியும் கெட்டு போகாது. முதல்ல உளுந்தம்பருப்பை எடுத்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் ஆற விட்டு நல்லா பொறு பொறுப்பாக இருக்கும். பொடிக்கு வாசனையே நம்ம வறுக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. கைவிடாமல் வறுக்கணும். ஒரு அவசரம்னு வெளியே போயிட்டோன்னா ஒன்று ரெண்டு கரு யாராவது பெல் அடிக்கிறாங்கன்னு போனோன்னா ஒன்று ரெண்டு கொஞ்சம் கலர் மாறத்தான் செய்யும். இப்போ கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் தான் பருப்பு ரெண்டையும் வறுத்துக்கிட்டேன். எண்ணெய் இருந்த இதுலேயே மிளகா வத்தலையும் வறுத்தேன். பிரண்டையும் பெருங்காயத்தையும் மட்டும்தான் எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். இதையும் எடுத்து நம்ம தட்டில் இருக்க பொருளோட சேர்த்து வச்சுக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. தட்டில் சேர்த்து கொட்டிட்டோம். இப்போ எள்ளு ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இது சூடான சட்டினால் உடனே பொரிய ஆரம்பிச்சிரும். இந்த எள்ளோட வாசனை இந்த பிரண்டை பொடிக்கு தனி ருசியை கொடுக்கும். ரொம்ப வெளியெல்லாம் போகாமல் ஒரு தட்டை போட்டு நீங்கள் மூடி கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கூட மூடி வச்சிங்கன்னா கூட பொரிஞ்சிரும்.
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் எடுத்து தட்டில் போட்டுட்டோம். இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் சேர்த்து பொடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஆறிருச்சு. பிரண்டை நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட வேண்டியது தான். ஆரோக்கியமான நல்லதொரு பொடி இது. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மருத்துவ குணமும் அதிகமுடையது.